தாத்தா வணக்கம்.
தாத்தா வணக்கங்க.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேங்க.
சாப்பிட்டீங்களா?
நல்லா சாப்பிட்டேன்.
ஆ.
ஆ, நல்லா வெள்ளை கவுண்டர்.
உங்கள் பேர் என்ன? பேர் வெள்ளை கவுண்டரா?
ஆமாங்க.
எந்த ஊர்?
பெருப்பந்தாங்களு.
பெரப்பந்தாங்கல்ல. அங்கே பாரு, அங்கே பார்த்து பேசுங்க. பெரப்பந்தாங்கல்ல.
பெருப்பந்தாங்களு.
ஆ ஆ.
நல்ல செல்லியமாக வாழ்ந்தேன்.
ஆ ஆ.
என் தாய் தகப்பன் நல்ல மாதிரியாக சாப்பாடு எடுத்து போட்டேன்.
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு 120 வயசு ஆகுது எனக்கு.
120 வயசு ஆகுது.
ஆமாம்.
ஆ.
கூட்டேரி விட்டு என்னை இட்டுன்னு போய் நிற்க வச்சாங்க ஒரு 50 ஆளில்.
ஆ.
நின்றுங்கிறாங்க.
ஆ.
என்ன தனியாக நிற்க வச்சாங்க.
ஆ.
என்ன வயசுன்னு கேட்டாங்க.
ஆ.
120 வயசு ஆகுதுன்னு சொன்னேன்.
ஆ.
அப்படியே என்ன பண்ணேன், மாலை போட்டு 120 வயசு எல்லாம் ஒதுக்கிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்படியே எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க எனக்கு.
ஆ.
அது எல்லாம் என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
ஆ ஆ.
அந்த மாதிரிலாம் பேர், நல்ல பேர்.
ஆ ஆ.
நல்ல எவ்வளோ உழைப்பு உழைப்பு.
ஆ.
மாட்டு வண்டியிலே உழைப்பேன்.
மாட்டு வண்டியிலே உழைச்சிங்க.
மாட்டு வண்டியிலே போவேன், திண்டிவனம் போவேன், திருச்சி போவேன், எல்லாம் வாழ்ந்து நல்லா வாழ்ந்தேன்.
ஆ. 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 ஆ.
இப்போ அந்த வாழ போகல எங்கேயும்.
ஆ.
நான் வீட்டுக்கு போய் சம்பாதிக்கிற மிச்சில் மிச்சில் போகிறேன்.
எதையும் விற்கலை.
பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எழுதி எழுதி வச்சுக்கிறேன்.
ம்.
அது இப்போ சின்ன பிள்ளை தான் சாப்பாடு போட்டுக்கிறான்.
ஆ.
எல்லாம் சௌகரியமாக இருக்கிறாங்க.
ம் ம்.
எந்த சௌகரியத்துக்கு தப்பு இல்லை இன்ன வரையும் கூட.
ஆ.
அந்த மாதிரிலாம் வாழ்ந்து வந்தேன்.
ம்.
எவ்வளோ கடவுள் எனக்கு ஆசீர்வாதம் ஒன்றுன்றாங்க என்னை பிடிச்சா.
நீங்கள் எந்த கோயிலை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்றீங்களே, ஏன் கையெடுத்து கும்பிட்றீங்க?
எந்த கோவிலை பார்த்தாலும் விடவே மாட்டேன் ஒரு கோயிலை கூட.
ஆ. ஆ.
கோயிலை கண்டதை பாடினா கையெழுத்து கும்பிட்டு தான் இப்போ வண்டியில் போவேன்.
ஆ.
பஸ்ஸில் போனாலும் வண்டியில் போனாலும் சைக்கிளில் போனாலும் கையெழுத்து கும்பிட்டு தான் போவேன் கோவில்.
ஆ. ஆ.
அதுதான் அந்த மாதிரி தான் நான்.
இந்த மாட்டு வண்டி வச்சுருந்தேன்னு சொன்னீங்களா?
ஆ, மாட்டு வண்டி.
நீங்கள் எந்த வயசில் மாட்டு வண்டி வாங்குனீங்க?
நானா?
ஆ.
நான் 20 வயசில் வாங்கிட்டேன் வண்டி மாடு.
வண்டி மாடு 20 வயசுலேயே வாங்கிட்டீங்க.
20 வாங்கிட்டேன்.
ஆ ஆ.
20 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டேன்.
இப்போ எத்தனை வயசில்?
நான் 19 வயசில் கல்யாணம் பண்ணேன்.
19 வயசில் கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
ஆ.
20 வயசுல வண்டி மாடெலாம் வாங்கினேன்.
20 வயசில் வண்டி மாடு வாங்கிட்டீங்க.
ஆ.
ஆ, இங்கே பார்த்து பேசுங்க. ஆ.
20 வயசில் என் பொம்பளை 20 வயசில் இப்போ குழந்தை பிறந்து போச்சு.
ஆ. ஆ.
பொண்ணு பிறந்தது.
பொண்ணு பிறந்துச்சு.
ஆமாம்.
ஆ ஆ.
அது மாதிரி வாழ்ந்தேன்.
ஆ.
வெள்ளை கவுண்டனான பேர் தவிர தப்பான பேர் எதுக்கு போகலை.
ஆ. ஆ.
அந்த மாதிரிலாம் வாழ்ந்தேன்.
எனக்கு ஏர் ஓட்டுறது நீங்கள் தான் கற்றுக் கொடுத்தீங்க.
ஆமாம். அதாவது
இன்றைக்கி வந்து எல்லோரும் விவசாயத்தெல்லாம் விட்டுட்டு போயினே இருக்கிறாங்க.
ஆ.
நீங்கள் வந்து இப்போ 120 வயசு ஆகுதுன்றீங்க.
ஆமாம்.
எல்லாரும் விவசாயத்துக்கு யாரும் வந்து பெருசாக ஆர்வம் காட்டுறதில்ல.
அது கிடையாது கிடையாது.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து விவசாயம் தான் பண்ணின்னுக்கிறீங்க.
அது முடிஞ்சால் விடவே மாட்டேன்.
இன்றைக்கி நடக்கிறீங்க, கழனிக்கு போகிறீங்க, வரீங்க.
இப்போ இந்த வயசில் கூட இப்போ மம்டி எடுத்தேன்னா அழகானே அண்டை வெட்டிட்டு தான் வருவேன், நிற்பேன்.
ஆ.
அந்த மாதிரி வெட்டுவேன்.
அந்த மாதிரி வெட்டுவீங்க தெரியும், நானும் பார்த்துருக்கேன். எனக்கு நிறைய வேலை கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரிலாம் இருக்கிற நீங்கள் விவசாயம் இன்றைக்கி என்ன சொல்ல வரீங்க? இந்த இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அந்த வந்து இல்லை அப்பா இப்படி போனீங்களா, இந்த மாதிரி செய்யுடா, நான் இந்த மாதிரிலாம் செய்தேன், இந்த மாதிரிலாம் நான் வாழ்ந்தேன், இந்த மாதிரி போனீங்கடா, இப்படிலாம் போகாதீங்கடா, தப்பு வழி செய்யாதீங்கடா அப்படின்னு அதுக்கு கருத்து தான் சொல்லுவேன் தவிர
ஆ. ஆ. ம். ம் ம்.
நான் விரும்பி போ அப்படியே போட போட வாடன்னு சொல்லவே மாட்டேன்.
நல்லது நல்லது நல்லது. விவசாயம் பண்ணணும், மாடு ஆடு மாடுலாம் வளர்க்கணும்னு சொல்கிறீங்க.
ஆ, ஆடு மாடு இல்லை,
நீங்கள் வந்து மாடு பசு மாடு வச்சுருந்தீங்க, வண்டி மாடு வச்சுருந்தீங்க,
வண்டி மாடு, மாடு 10 மாடு பசு மாடு இருக்கும், 2 மாடு வண்டி மாடு இருக்கும்.
10 பசு மாடு வச்சுருந்தீங்க. ஆ ஆமாம்.
அந்த மாதிரி வளர்த்துவேன். ஆமாம், வளர்த்து கோட்டேஸ்வரனாக வாழ்ந்தேன்.
ஆ ஆ
இன்றைக்கி எவனும் நம்மளுக்கு அந்த மாதிரி எவனும் செய்யவே மாட்டான், எந்த பிள்ளையும் செய்ய மாட்டான்.
செய்ய மாட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கூட்டத்தில் பேசினால அவங்க எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினாங்க என்கிட்ட.
ஆ ஆ இன்னும் கிட்ட கூட வச்சுங்க. ஆ ஆ
நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
ஆ
அதில் ஒரு பொம்னாட்டி குழந்த அதான் துண்டு போட்டுது எனக்கு மேலே முத்தம் கொடுத்தது என்னை பிடிச்சி.
ஆ ஆ ஆ ஆ முத்தம் கொடுத்தாங்களா?
ஆமாம்,
ஆமாம், எல்லாரும் உங்களுக்கு முத்தம் கொடுத்தாங்களா?
இவ்வளோ ஜனத்தை பிடிச்ச கொடுத்து சாலை பிடிச்சிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. எனக்கு அவ்வளோ பேர், நல்ல பேர். ஒரு 10-20 வருஷம்
ஆ
வெள்ளம் காசு தான் போவேன் நான்.
ஆ
வெள்ளம் காசு பணிக்கு வேலை,
ம். எப்போ தாத்தா?
பணிக்கும் வெள்ளம் எடுக்கிறது
வெல்லம் வெல்லம் எப்போ காசுறீங்க?
அண்டாவில் காசு.
அண்டாவில் காசுங்க. சின்ன வயசில் கரும்பு பயிர் வச்சுங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்பயும் வந்து ஒரு கரும்பு போட்டிருக்கீங்களா? எத்தனை ஏக்கர் போட்டிருக்கீங்க?
ஒரு 2 ஏக்கர் போட்டுக்கிறேன்.
2 ஏக்கர் போட்டிருக்கீங்களா?
ஆ, பூ போட்டுக்கிறேன்.
கரும்பு இப்போ வெட்டி விற்றீங்களா?
இப்போ வெட்டினேன்.
ஆ. எத்தனை டன்னு கரும்பு வெட்டினீங்க?
இப்போ 60 டன்னாச்சு.
60 டன் ஆச்சா?
ஆ, ஒரு வாரம்
சரி தாத்தா. ஆனால் உங்களுக்கு 120 வயசு ஆனாலும் கரும்பு விவசாயம் பண்ணுறதை விட மாட்டீங்க.
விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
இங்கே பார்த்துன்னு பேசுங்க. ஆ ஆ.
இப்போ 18
ஏன் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிறீங்க? உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுனால என்ன கிடைக்குது?
லாபம் கிடைக்குதாங்க எனக்கு கிடைக்கல.
லாபம் கிடச்சின்னு தான் இருக்குது.
லாபம் கிடைக்குதாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ யார் வெட்டினா? நான் வெட்டிக்கிறேன். இப்போ 60 வயசு, 60 டன் வயசு வெட்டிக்கிறேன்.
60 டன் வெட்டியிருக்கீங்க. ஆ ஆ. நீங்கள் எப்படி ஏர் ஓட்டுவீங்க?
அல்ல,
எனக்கு நீங்கள் தான் ஏர் ஓட்டுறதுக்கு கற்றுக் கொடுத்தீங்க.
ஆமாம், ஏறி பூட்டி தான் ஓட்டுவேன், இதுக்கு செய்வேன்.
எப்படி ஏர் ஓட்டுவீங்க? ஆ ஆ
யாருக்கும் நம்ம போடா போடா வாடான்னு சொல்ல மாட்டேன்.
ஆமாம், தெரியும் தெரியும்.
என் இஷ்டத்துக்கு தான் செய்து மாட்டை போடுவேன், வண்டி பூட்டுவேன், அப்படிலாம் கற்று கொடுத்துப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ. நீங்கள் வண்டி வச்சு அப்போ என்னென்ன தொழில் பண்ணீங்க? வண்டி மாட்டை வச்சு என்னென்ன பண்ணுவீங்க?
ஆ,
என்னென்ன வேலை செய்வீங்க?
வண்டி வச்சுன்னு சொல்லி வச்சு வண்டி கிணறு எடுத்தேன், நிலம் வாங்கினேன், மாடு வாங்கினேன்.
ஆ. வண்டி மாடை வச்சு நிலம் வாங்குனீங்க, சம்பாரிச்சிங்க.
2 மாடு வச்சு தான் நிலம் வாங்கினேன்.
ஆ.
நல்ல உழைப்பு, நல்ல உழைச்சி திண்டிவனம் பண்ணால் 1000 2000 சம்பாதிக்காத வீட்டுக்கு வர மாட்டேன்.
நல்ல உழைப்பு. ஆ ஆ. திண்டிவனம் போனால் 1000 2000 சம்பாரிச்சு வருவீங்க வண்டி ஓட்டி.
சம்பாதிச்சு தான் வருவேன்.
ஆ ஆ ஆ
வண்டி மாடு தான், வண்டி மாடு தான். எல்லாம் போய் வண்டிகளை நெல் வாங்க எதுவுமே ஒரு ரெண்டு நாள் ஓட்டுறோம் ஒரு நாளைக்கு.
ஆ
அந்த மாதிரிலாம் பாடுபட்டாங்க.
ஆ
என்ன எனக்கு சினிமா கொஞ்சம் பரவாயில்ல தான், பிள்ளை தான் சாப்பாடு போட்டுருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
பார்க்குறவங்க அது அது
உங்களுக்கு உடம்பெல்லாம் இந்த வயசு வரைக்கும் நடக்கிறீங்க போகிறீங்க, உடம்பெல்லாம் நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது உடம்பு.
எப்படி என்ன சாப்பிட்டீங்க?
எல்லாம் சோறு இட்லி சாப்பிடுவேன், சோறு சாப்பிடுவேன்.
ஆ, சோறு சாப்பிடுவீங்க.
ஆமாம்.
அந்த காலத்தில் என்னென்ன சாப்பிட்டீங்க?
அது மேலே கூழ் கூழ் தான்.
கூழ். ஆ, ஒரு சொம்பு கூழ் குடிப்பீங்க.
ஒரு சொம்பு கூழ் குடிப்பேன். ஒரு சிப்பியில் கூழ் போட்டு மோரை ஊற்றி கொடுப்பாங்க அம்மா.
ஆ ஆ ஆ.
அப்படியே பேஞ்சு பேஞ்சு சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் சாப்பிடுவேன்.
சிப்பியில் கூழ் போட்டு மோர் ஊற்றி கொடுப்பாங்க, சாப்பிடுவீங்க.
ஆமாம், அந்த மாதிரிலாம்
இப்போ உங்களுக்கு எல்லோரும் இந்த காலத்தில் சுகரு அது இதுன்றாங்க, உங்களுக்கு எதுனா இருக்குதா?
அதில் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது. ஆ ஆ காட்டுங்க.
சுகரு
பல்லே கொட்டலை. ஆ ஆ பல்லே கொட்டலை, பல்லு கொட்டலை, முடி கொட்டலை, முடி அவ்வளோ நரைக்கலை.
மேலே இருக்குது, அள்ளு வழியில் இருக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்,
ஆனால் 120 வயசு ஆயிடுச்சு. இன்னும் அழகாக இருக்கிறீங்க. ஆ, நாமம் போட்டுன்னு இவ்வளோ கண்ணு நல்லா தெரியுது, காது நல்லா கேட்குது, நல்லா பேசுகிறீங்க, நல்லா நடக்கிறீங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறீங்க.
நல்லா தெரியுது, நல்லா கேட்குது, நல்லா பேசுகிறேன். ஆ ஆ ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம்.
எல்லாம் எல்லாம் ஆண்டவனுடைய செயல்தான்.
ம் சரி, அவருடைய செயல் தான்.
எந்த கோயிலை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்றீங்க.
அந்த கோயிலை பார்த்தா
மண், இந்த மண் விவசாயத்தை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன ஏ
விவசாயம் மண்ணை பற்றி என்ன சொல்லுங்க? மண் நீங்கள் அப்போத்துலேருந்து எப்போ பார்த்தாலும் அண்டை வெட்டுவீங்க, ஏர் ஓட்டுவீங்க, எல்லாம் பண்ணுறீங்களே, இந்த மண்ணுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ஆமாம். ம் மண்ணுக்கு என்ன இந்த இது சௌரம்,
ஆ ஆ, இந்த கையில் பிடிச்சிக்குங்க. ஆ, கையில் பிடிச்சின்னு பேசுங்க.
இது சவருது, அது சவராது, சவராது.
ஆ ஆ
சவரத்துக்கு சவருக்கு தகுந்த மருந்து மருந்து போட்டு பயிரிடலாம்.
ஆ
சவராத பூமிக்கு மருந்து போட்டு பயிரிடலாம்.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரிலாம் மண்ணை சுண்டு பார்ப்போம்.
மண்ணை சாப்பிட்டு பார்ப்பீங்களா?
சுண்டு மண் வாயில் அள்ளி கொட்டி அது பார்ப்பேன்.
ஆ, என்ன பார்ப்பீங்க?
அது எது எது என்ன செய்து என்ன தொழில் செய்யலாம், இது என்ன மருந்து போடலாம் அப்படின்னு எல்லாம் கூட பார்ப்பேன் நான்.
ஆ ஆ. மண்ணை வாயில் அள்ளி போட்டு பார்ப்பீங்களா?
கரெக்டாக வாயில் அள்ளி கூட போட்டு பார்ப்பேன்.
வாயில் அள்ளி போட்டு பார்ப்பீங்களா?
ஆமாம்.
ஆ, அதில் என்ன என்ன செக் பண்ணுவீங்க?
என்ன செய்ய என்ன இது, அதில் என்ன புளிப்பா, இது சவரா, என்ன மருந்து அப்படின்னு அதெல்லாம் விவசாயம் நான் கண்டுபிடிப்பேன்.
ஆ ஆ ஆ. அதில் என்ன விவசாயம் பண்ணலாம்னு கண்டுபிடிப்பீங்க? ஆ, மண்ணை சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிப்பீங்க.
ம் ஆமாங்க.
அப்போ மண்ணை அந்த அளவுக்கு மதிச்சுக்கிறீங்க.
நல்ல மருந்து.
ஆ
கரும்பு கரும்பு கூடன்னு வச்சு பாவு பாவு கூடன்னா இது என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்ப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ.
இதுக்கு எதுக்கு என்ன வேலை செய்தால் இது கூடும், பாவு கூடுன்னு சொல்லி பார்ப்பேன்.
கரும்பு பாவை வெல்லம் கொட்டுறதுக்கு.
ஆமாம்.
ஆ ஆ
சில கூட கட்டி வராது.
ஆ
சில பேர் அது என்ன மருந்து போட்டால் அது கூடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது.
ஆ
அதுக்கு போக மருந்து எடுத்தால் தெரிஞ்சப்பட்டு வெட்டுவேன்.
ஆ ஆ
தெரிஞ்சப்பட்டு வெட்டு வந்து அதை இடித்து உடிச்சு சோறு வச்சு பாவு பார்த்து தண்ணியில் ஊற்றி இறைச்சி அண்டாவில் பழையில் ஊற்றி இறைச்சி கட்டி ஆக்குவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. வெல்லம் காசுவீங்க.
அந்த மாதிரிலாம் செய்வேன்.
வெல்லம் காசுவீங்க. ஆ ஆ. வேறு என்னென்ன விவசாயத்தில் வந்து நீங்கள் இப்போ பயிர் வச்சிங்க உங்கள் வயசுலேருந்து?
அப்படிலாம் ராஜினா இல்லாமல் நெல் பயிரிட்டேன், கரும்பு பயிரிட்டேன், சோளம் பயிரிடுவேன், நெல் பயிரிடுவேன், துவரை பயிரிடுவேன்.
ஆ. சோளம், துவரை. ஆ, எல்லா பயிரும் வச்சேன்.
எல்லா பயிரும் ஒன்று கூட நான் பயிரிடாத பொருள் எதுவுமே கிடையாது.
சரி, உங்களுக்கு முடி கொட்டலை, பல்லாம் கொட்டலை, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், என்ன எண்ணெய் தேய்ப்பீங்க?
ஆ சரி, எண்ணெய் தான் தேடுவேன் தலையில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன் தருவேன்? ஏன் ஆண்டவனுடைய நான் செய்த ஒரு தர்மம் அது என்னை விட்டு போகலை.
ஆ ஆ ஆ.
அது பகவானே, நான் என்ன கொஞ்சம் எனக்கு என்ன எங்கேயும் வந்து ஏதோ ஒரு எதுவும் செய்யாத, கீழே விடாத, கை கால் ஒடியாத வச்சுன்னு நல்ல மாதிரியாக என்னை எட்டு போய் சேர்த்துட்டு தாங்க.
சோப்பு போட்டு குளிப்பீங்களா? ஆ ஆ
அதான் கேட்பேன் கடவுள்கிட்ட, அதை தான் கேட்பேன், அதை தான் கேட்பேன்.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ வரைக்கும் அப்படி தானே இருக்கிறீங்க?
அந்த மாதிரி தான்.
எதுவும் கீழே கீழே விழாமல் நல்லா தானே இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருப்பீங்க. ஆ
பாப்பா, எங்கேயும் கீழே விடக்கூடாது, ஆறு என்னை கழுவக்கூடாது, குளிப்பாட்டக்கூடாது.
ஆ ஆ.
ஆனால் நல்லா இருக்கிறது என்னை நல்ல மாதிரியாக இட்டு போய் உங்கள் யதாஸ்தானம் சேர்த்துக்க வேண்டிய கடமை உங்கள் கடமை தான் அது.
அதாவது நீங்கள் கடைசியாக செத்து போகும்போது நீங்கள்
அந்த கடமை தான் நாங்கள் அதான் கடவுளே கையெழுத்துக்க மாட்டேன்.
யாருடைய துணையும் இருக்கக்கூடாது, என்னை யாரும் கழுவக்கூடாது, மொழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், அது கேட்கக்கூடாது.
நல்லபடியாக போய் சேர்ந்தணும்னு நினைக்கிறீங்க.
நல்லபடியாக என்னை கூட சேர்த்துங்க, உங்களோட நான் வந்து சேர்ந்துடுறேன்.
சரிங்க சரிங்க தாத்தா. நீங்கள் இந்த எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து 100 வயசு தாண்டிட்டீங்க, எல்லாரையும் பார்த்துருப்பீங்க, நிறைய கல்யாண காட்சிலாம் பண்ணி வச்சு தான் சொன்னீங்க.
இல்லை ஆமாம். ஆ
எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
7 பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கிட்ட வச்சு பேசுங்க.
7 பசங்களுக்கு தாலி கூரை எடுத்து வச்சு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
கோட்டையே என்ன கல்யாணம் பண்ணி கோட்டையே சொல்கிறேன்.
நல்லா இருக்கிறானுங்க. ஆ, நிறைய பேருக்கு உதவி பண்ணிக்கிறீங்க.
நிறைய பொண்ணு பண்ணிக்கிறேன்.
ஆ, பஞ்சாயத்து நிறைய பண்ணிக்கிறீங்க.
என்ன பஞ்சாயத்து பண்ணுவாங்க.
ஆ
எந்த வேலை ஒன்று கொடுத்தா பொண்ணு அப்படி என்கிட்ட தான் வருவாங்க.
ஆ
போய் தேடி போவாங்க பொண்ணுக்கு.
ஆ. கிட்ட வச்சு பேசு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
எங்கே இருந்தாலும் பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இன்றைக்கி தகுதி இது.
ம்
இன்றைக்கி தகுதி. சில பேர் வந்து என்ன கூப்பிடுவாங்க, போவேன்.
ம் ம்.
என்னை முன்ன கொண்டு உட்கார வைப்பாங்க.
ஆ.
அவ்வளோ
அந்த இதெல்லாம் சொன்னீங்களே, வண்டியில் கூட்டும் போவேன் பிரசவம் பார்க்கறதுக்குலாம், அதெல்லாம் சொல்லுங்கள்.
வண்டியில்
மாட்டு வண்டியில் கூட்டும் போவேன்னு சொன்னீங்களா? அப்போல்லாம் மாட்டு வண்டியில் தான் கூட்டும் போவேன்னு சொன்னீங்களா? அதெல்லாம் சொல்லுங்கள்.
மாட்டு வண்டியில் ஓட்டி போவேன்.
ஆ
பெருசாக ஆகாது நின்று இருக்கான்.
ஆ
வெள்ளை கண்டை கூட்டா பெருசாக ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
வந்து என்னை கூப்பிடுவாங்க. போய் பார்ப்பேன், பெருசாக இருக்கும்.
ஆஸ்பத்திரி கூட்டும் போவேன்.
வண்டி ஏற்றுவேன்.
ஆ.
பேர் பாதி வழியில் போகும், குழந்தை பிறந்துடும்.
பேர் வண்டிக்கு போகும்போது குழந்த பிறந்துடும்.
அப்படியே உதர சூசி பாயும்.
ஆ ஆ
அந்த மாதிரிலாம் ஒப்பு போட்டு சில பேர் பிள்ளை குழந்தை போய் ரோட்டில் ஆஸ்பத்திரியில் தான் சேர்ப்பேன்.
ஆ ஆ ஆ. இதை விடுங்க, நான் வச்சுக்கிறேன். ஆ ஆ, நீங்கள் பேசுங்க.
சேர்த்துட்டு வந்துடுவேன்.
ஆ
பேர் பாதி பிறந்தாலும் வீட்டில் கொண்டு சேர்த்துருவேன்.
ஆ
அந்த மாதிரிலாம் பால் விடவே மாட்டேன்.
ஆ.
அந்த மாதிரி வீட்டு போட்டு கொண்டு ஏறிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆஸ்பத்திரிக்கு உங்கள் மாட்டு வண்டிலாம் கூட்டு போவீங்க. ஆ ஆ
அப்படிலாம் செய்வேன் நான். கடவுள் எனக்கு அதான் தான் எனக்கு அந்த மாதிரி தான் கேட்குறேன் நான்.
ஆ ஆ
கடவுளே, யாரையும் என்னை எடுக்க பிடிக்கக்கூடாது.
ஆ.
அப்படியே படுத்துட்டு பார்த்தா உயிர் போடணும், போயிட்டு போகணும்.
பத்திரங்க பார்த்தா உயிர் போயிடணும்.
அப்போயே இந்த படம் தான் நான் கேட்குறேன்.
ஆ
ஐயோ எனக்கு களிமா ஏன் ஒழிய மாட்டேறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் எனக்கு வேணாங்க, இப்படி தாங்க என்னை காவல் பண்ணுங்க, என்னை இட்டுமே நிலையில் சொல்லோன்னு கேட்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
இருக்கிறவங்க ஆ
தாத்தா, இப்போ இருக்கிற பசங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் 120 வயசு ஆயிடுச்சு, என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆ ஆ ஆ அதுங்க நல்லபடியாக இருக்கணும்.
நல்லபடியாக இருக்கணும்.
ஒருத்தரை விரும்பக்கூடாது, ஒருத்தரை போய் கெடுக்கக்கூடாது.
ஆ. ஒருத்தவங்க போய் கெடுக்கக்கூடாது, விரும்பக்கூடாது.
பிள்ளை பிறந்ததுனாக்கா வேகம் அதிகம்.
ஆ.
அது மாதிரிலாம் போய் சின்ன நல்லா வளரணும், நல்லா பொண்ணை பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும், அப்படி தான் செய்யணும் தவிர ஒரு சிறு பொண்ணு வரக்கூடாது, ஒரு பொண்ணை கெடுக்கக்கூடாது, ஒரு பொண்ணை கற்பழிக்கக்கூடாது, ஒரு பையனை கெடுக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணுற பையனை கெடுக்கக்கூடாது, நல்ல மாதிரியாக வச்சுக்கணும்.
நல்லா வளரணும், நல்லா பார்க்கணும். ஆ. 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 ஆ.
அந்த மாதிரிலாம் வாழடா கண்ணு நீங்கள் அதுதான் சொல்லுவாங்க அவங்களுக்கு.
ஆ. ஆ. விவசாயம் பண்ணுறதை பற்றி எதனா சொல்கிறீங்களா? சொல்ல
எல்லாம் என்ன பண்ணணும் அல்லா இல்லை
ஆ. விவசாயம் பண்ணுறதை பற்றி எதனா சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை என்ன ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ.
பயிரிடாத பொருள் ஒன்று கூட கிடையாது.
ஆ. இல்லை தாத்தா, இன்றைக்கி எல்லோரும் அந்த விவசாயத்தெல்லாம் விட்டுறாங்க, மண்ணெல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ
நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ கருத்து தெரிஞ்சதுலேருந்து இந்த இப்போ 120 வயசு, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நீங்கள் ஆண்டவங்கிட்ட போக போகிறீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து விவசாயத்தை விட மாட்டேறீங்க.
ஆ ஆ
ஆனால் இப்போ யாரும் மதிக்க மாட்றாங்க விவசாயத்தை. அதுக்கு என்ன சொல்?
ஆ சாமியார் போடுறாங்க. எத்தனையோ பேர் வந்து சொல்லி என் காதில் கேட்டுக்கிறேன்.
ஆ.
சாமி சாமியார் அப்படின்னுவான்.
ஆ. ஆ.
அதை கண்ணாடி சாமி இருந்தால் முண்டமாக இருந்தாலும் கும்பிடணும்டா என்ன, அதான் சொல்லி அதுக்கு புத்தி சொல்லுவேன்.
ஆ. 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 ஆ.
ஒரு பெண்ணை கற்பழிக்கக்கூடாதுடா, ஒரு பெண்ணை கெடுத்து விடக்கூடாதுடா, அந்த மாதிரிலாம் போகாதீங்கடா, அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க.
ஆ. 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 ம். ஆ. ஆ.
பொட்டை பசங்களுக்கு எம்மா ஒருத்தரை விட்டுட்டு கட்டினவனை விட்டுட்டு இன்னொருத்தர் பேசக்கூடாதும்மா, கரெக்டாக பேசணும், கரெக்டாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவேன் நான்.
ஆ. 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 சரி தாத்தா.
எல்லாம் சொல்லுவேன். இப்போ வேணாண்டா, ஒரு பொண்ணை கெடுத்துட்டா உலகமே அழிஞ்சு போடும் அப்படின்னு இருக்கணும்.
சரி தாத்தா, சரி தாத்தா. ஆ. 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 அப்படிலாம் சொல்லுவீங்க. சரி தாத்தா, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நடந்து போவோமா?
ஆ ஆமாம், எல்லாம் குறையும் கிடையாது.
கொஞ்சம் தூரம் நடக்கிறீங்களா? வாங்க. இப்போ தாத்தா நல்லா நடந்து வரீங்களா?
ஓ அதான் நல்லா
நல்லா நல்லா நடக்கிறீங்களா?
அவன் நல்லா நல்லா இல்லை.
நடப்பீங்க.
ஓ ஆமாம், நல்லா நல்லா நான் அந்த மாதிரி வாழ்ந்தேன் நான்.
120 வயசில் நல்லா நடப்பீங்க. ஆ. அந்த காலத்தில் நல்லா வாழ்ந்துட்டீங்க. ஆ. ஆ.
யாரும் பெருமையாக வாழ்ந்தேன் நான்.
ஆ.
ஒருத்தன் வைக்கோல் எப்படி போடுறானோ ஆனாலும் நான் வைக்கோல் போடணும், ஆனாலும் வண்டி மாடு வாங்கணும், அந்த மாதிரி நான் பிழைக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லணும்.
ஆ. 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 ஆ.
அந்த மாதிரிலாம் வாழ்ந்தேன் நான்.
ஆ.
பெரிய செல்வியமான வாழ்வு எல்லாம் போவேன்.
ஆ.
தாத்தா என்ன பண்ணுறீங்க?
ம்.
சாணி காலையில் ஆ ஆ கொல்லையில் தள்ளுறீங்க.
சாணி சாணி வெளியே கிடக்குது, கொல்லையில் தள்ளுறேன். ஆ
நிலத்துக்கு எரு. அந்த காலத்தில் விவசாயம் பண்ணும்போது சாணி தான் அதிகமாக பயன்படுத்துனீங்களா?
ஆமாம், அதான் எரு தான்.
எருவு தான் போடுவீங்க. ஆ
தழைகள் இப்போ மருந்துக்கு அவங்க சரியாக தேட மாட்டேன்.
ஆ மருந்தெல்லாம் போட மாட்டீங்க.
எரு தழை தான்,
தழை எருவு தழை தான், எருவு தழை தான் போடணும்.
தழை தான். ஆமாம்,
நல்லா விவசாயம் வரும்.
நல்ல வேலையா.
சூப்பர் தாத்தா. இந்த கழனிலாம் வேலை செஞ்சுக்கிறீங்களா நல்லா இல்லை?
ஆ
எனக்கு ஏர் ஓட்ட நீங்கள் தான் கற்றுக் கொடுத்தீங்க.
ஆமாம், கற்றுக் கொடுத்தேன்.
அதை நான் கடைசி வரைக்கும் மறக்க மாட்டேன். ஏன்னா மொத முறை நீங்கள் தான் சொல்லி கொடுத்தீங்க.
ஆ மாற மாட்டேன். ஆ அதை மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்.
ஆ
நான் உன்னை எப்படி வளர்த்தேன்னு, எப்படி ஏற்பாட்டை கற்றுக் கொடுத்தேன்னு கோலம் தேய்ச்சி கூட நான் ஓடிப்பேன்.
ஆ ஆ ஆ நீங்கள் எனக்கு விவசாயத்தை வந்து சொல்லிக் கொடுக்காத எனக்கு இன்னும் அந்த ஆர்வம் குறையவே மாட்டேங்குது.
ஆ
என்ன பண்ணாலும் விவசாயத்தை விடக்கூடாதுன்னு ஒரு ஆர்வம் இருக்குது எனக்கு.
ஆமாம்.
வாங்க தண்ணி குடிப்போமா?
வேணாம், சரி, கை காலை போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், வா.
ஆ வாங்க வாங்க. நீங்கள் போய் தண்ணி குடிங்க.
வேணாம் போகிறேன். ஐயா
ஆ தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. நண்பர்களே பார்த்தீங்களா, தாத்தா வந்து எவ்வளோ இந்த வயசுலேயும் 120 வயசுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு திடகாத்திரமாக இருக்கார், நடக்காரு, ஆரோக்கியமாக இருக்கார். சூரியனை கும்பிட்றாரு பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயிலை பார்த்தாலும் கும்பிடுறாரு. சூரியனை பார்த்தா கும்பிடுறாரு, மண்ணை பார்த்தா கும்பிடுறாரு. ஒரு பொக்கிஷமாக தான் நான் இவரெல்லாம் பார்க்குறேங்க. ஏன் இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு பழம்பெரும் விவசாய பெருமக்களை நம்ம பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. விவசாயம் செய்கிறவங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அதனால தான் வந்து இந்த மாதிரியான பொக்கிஷ மனிதர்களை வந்து நம்ம வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவு எடுத்தேன். சூரியனை பாருங்கள், பார்த்து ஏதோ சொல்லிட்டு கும்பிடுறாரு.
அதுமே கையால் எந்த நோவும் இல்லாத உணவு செற்கோ.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோவிந்தான்னு சொல்லிட்டு நல்லபடியாக என்னை வந்து என் கை கால் நல்லா இருக்கும் போதே நான் தூங்கும் போதே என் உயிர் போயிடணும் அப்படின்னு கடைசி ஆசையாக அதை தான் சொல்கிறாருங்க.
அவர் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டார். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து விவசாயம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. ஏர் எப்படி பிடிக்கிறது, அந்த ஏர்கலப்பையில் கைப்பிடியை பிடிச்சி வலது மாட்டை எப்படி இழுக்கணும், இடது மாட்டை எப்படி இழுக்கணும்னு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு. விவசாய நுணுக்கங்களையும் சொல்லி கொடுத்துருக்காரு. இம்ம நேரம் அவர் பேசும்போது பார்த்திங்கன்னா எரு பயன்படுத்திருக்கேன் பாருங்கள், அது காலால் சாணியை தள்ளிட்டுருக்காரு. ஏன்னா அது மண்ணுக்கு பயன்படும்ன்றதை தள்ளிட்டுருக்காரு. இந்த மாதிரி பல விவசாய முறைகளை பயன்படுத்தி பல தலைமுறைகளை கடந்து வாழ்ந்த மனிதன். அதனால தான் அந்த பதிவு நண்பர்களே. நன்றி நண்பர்களே.